அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது செல்வ வளம் பெருகிறதுக்கான மந்திரம். செல்வ வளம் உலகுல நலமும் ஆன்மீக பலமும் தரவல்ல ஒரு முக்கியமான மந்திரமா இந்த மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்பா ஆரம்பிச்சு செய்யணும். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பாக நூற்றி எட்டு முறைகள் நூற்றி எட்டு நாட்களுக்கு செஞ்சு வந்தோம்னா நம்ம தேடி வந்து நாலாபுறமும் பல வழிகளை செல்வம் வந்து சேர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த உலகுல நமக்கு தேவையான அனைத்து விதமான சந்தோஷங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு போகணும்னு நினைத்தோம்னா ஆன்மீகத்திலும் நம்மை தேடி பல விதமான நன்மைகள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். எளிய மனமும் தூய இதயமும் பிறருக்கு துன்பம் தரக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருந்தாவே இந்த மந்திரம் சீக்கிரமா சித்திக்க ஆரம்பிக்கும். இறைவனோட அருளை சீக்கிரமா பெற நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம இதற்கான மந்திரம் பார்க்கலாம்.